பேரன்புடையீர் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நங்கன்விளை என்ற கிராமத்தில் ஸ்ரீ ஆதிநாராயணி உடனுறை ஸ்ரீ ஆதிசிவநாதர் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நிகழும் மங்களகரமான 1200ஆம் ஆண்டு குரோதி வருடம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி வருகின்ற 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமையும் மிருகசீரிசம் நட்சத்திரமும் சுக்லபட்ச பௌர்ணமி திதியும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தன்று கும்பலக்னத்தில் காலை 10:30 மணிக்கும் மேல் 11:30 மணிக்குள் விமானம் பரிவார தேவதைகள் மற்றும் ஸ்ரீ ஆதிநாராயணி உடனுறை ஸ்ரீ ஆதிசிவநாதர் சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் பக்த கோடி மெய்யன்பர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு இறையருள் பெற்று உய்யுமாறு ஊர் பொதுமக்களும் விழா குழுவினரும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கும்பாபிஷேக விழாவின் விவரங்கள். 13/12/2024 வெள்ளிக்கிழமை மங்கள வாத்தியத்துடன் மகா கணபதி ஹோமம், கோபூஜை, அல்லல் தீர்க்கும் அண்ணாமலையார் சிறப்பு முற்றோதல், அன்னதானம், இரவு சிற்றுண்டி. 14ஆம் தேதி சிறப்பு திருமுறை விண்ணப்பம், வேத பாராயணம், மூன்றாம் கால யாகசாலை பூஜை பிரதிஷ்டை. 15ஆம் தேதி மங்கள மேளம் முழங்க ஸ்பர்ச ஆகுதி, வஸ்திர ஆகுதி, மகா பூர்ண ஆகுதியுடன் காலை 10:30 மணிக்கும் மேல் 11:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக நடைபெற உள்ளது. மதியம் மாபெரும் அன்னதானமும் மாலை 6 மணிக்கு 1008 திருவிளக்கு பூஜையும் என 3 நாட்களும் விழா சிறப்புற நடைபெற இருக்கின்றது. அவ்வமயம் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை எடுத்து வரும் பக்தர்கள் 15/12/2024 அன்றே கொண்டு வந்து ஆலயத்தில் தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.